அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் வீட்டில் திரண்ட அதிமுக மாவட்ட செயலாளர்கள். அதிமுக உட்கட்சி பூசல் தற்பொழுது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதிமுகவின் தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான தேர்வு இல்லை என்றும், அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேறொரு ஆளுமை தேவை என்றும் அதிமுக நிர்வாகிகள் நினைப்பதாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த அமைச்சர்கள் தொடர்ந்து கூறி வருவதோடு அந்த மாற்றத்திற்கான முன்னெடுப்புகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இது அதிமுக மட்டும் அல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக நான்கு அணியாக உள்ளது. சசிகலா தற்பொழுது அரசியலில் இல்லை என்றாலும் கூட சசிகலாவுக்கென்று ஒரு ஆதரவு வட்டம் அதிமுகவில் உள்ளது. ttv தினகரன் அமமுக என்ற கட்சியை உருவாக்கி அதனை வழிநடத்தி வருகிறார். ops அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து அதிமுகவின் உரிமை மீட்பு குழு என்ற கழகத்தை நடத்தி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் ஒருங்கிணைந்த அதிமுக செயல்பட்டு வருகிறது. நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவினுடைய தலைமை மிகப்பெரிய தவறினை செய்துள்ளது. இதனால்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்றும் கூறி வருகிறார்கள். அதாவது அதிமுக கூட்டணி அமைத்ததாக இருந்தாலும் சரி, அதிமுகவின் வேட்பாளர்கள் தேர்வு என்றாலும் சரி, இவை அனைத்துமே அதிமுகவினுடைய தலைமை குழு, நிர்வாகிகள், அமைச்சர்கள் என்று யாரிடமும் கேட்காமல் தான் தோன்றித்தனமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மட்டுமே முன்னெடுக்கப்பட்டது. இது போன்ற செயலால் தான் இன்று அதிமுக பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை இழக்கும் நிலையில் உள்ளது. ஒரு மாநிலத்தின் எதிர்க்கட்சி அந்த மாநிலத்தில் நடைபெறக்கூடிய தேர்தலில் பத்து இடங்களை கூட கைப்பற்ற முடியாத நிலையில் உள்ளது. அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது பற்றி பரவாயில்லை. ஆனால் அந்த புதுமுகங்கள் அனைவரும் அதிக பணம் வைத்துள்ளார்களா, செலவு செய்வார்களா என்று மட்டும் போதாது, அவர்கள் சிறந்த நிர்வாகிகளா, அவர்களால் அந்த தொகுதியில் வெற்றி பெற முடியுமா, அவர்கள் மக்களை கவர்ந்த நிர்வாகிகளா என்பது பற்றி எதையுமே யோசிக்காமல் அவர் இஷ்டத்திற்கு ஒரு வேட்பாளர் பட்டியலை அறிவித்தார். இவர்களில் இரண்டு பேர் மட்டுமே அனைவருக்கும் தெரிந்த வேட்பாளர்கள், மற்றவர்கள் அனைவருமே புதுமுகம்.
வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் பொழுது புதுமுகம், பழைய நிர்வாகிகள் என அனைவருக்கும் கலந்து வாய்ப்புகள் வழங்க வேண்டும். இதை எதையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்பற்றவில்லை. இது மட்டும் அல்லாமல்
மாற்று கட்சிகளிலிருந்து அதிமுகவில் சேர்ந்த
இரண்டு மூன்று மாதங்கள் கூட ஆகாத நிர்வாகிகளுக்கு கூட தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியிருந்தார். இதன் பயனாகத்தான் இன்று அதிமுக தமிழகத்தில் இரண்டிலிருந்து மூன்று தொகுதியை கைப்பற்றுவதற்கு கூட சிரமப்பட்டு கொண்டிருக்கிறது. இதேபோன்று இவர் தலைமையை மீண்டும் நம்பிக்கொண்டிருந்தால் மிகப்பெரிய இயக்கமான அதிமுக, பலமுறை ஆட்சியில் இருந்த அதிமுக அதலபாதாளத்திற்கு செல்லும். எனவே அதிமுகவினுடைய தலைமை என்பது மாற்றப்பட வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதியோடு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு மீண்டும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தேர்வு நடைபெறும். அந்த தேர்வின் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ops தர்மயுத்தம் நடத்திய போது முதன் முதலில் முதலமைச்சர் பதவியை செங்கோட்டையனுக்கு விட்டுத்தர சசிகலா அவர்கள் தயாராக இருந்ததாகவும், பின்பு செங்கோட்டையனிடம் அந்த பதவியை கொடுத்தால் மீண்டும் அவரிடமிருந்து பெற முடியாது என்ற எண்ணத்தில்தான் அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பதவியை கொடுத்ததாகவும்,
இதனால்.
வெறுத்து போன செங்கோட்டையன் அவர்கள் வேறு வழியின்றி அதிமுக பிரிந்துவிடக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு கட்சியில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனபோதும் இதே நிலையில்தான் செங்கோட்டையன் இருந்தார். எடப்பாடி, ops என்ற இருவருக்கும் முன்னோடியாக நாற்பத்தேழு ஆண்டுகாலம் அதிமுகவில் பயணிக்கும் கொங்கு மண்டலத்தின் மிகப்பெரிய நிர்வாகியான செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, அப்பகுதியில் யாரை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டுத்தான் அறிவிப்பார்கள். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கொங்கு மண்டலத்தில் மட்டும் அல்லாமல் தமிழகம் முழுவதற்கும் அவர் இஷ்டத்திற்கு ஒரு வேட்பாளரை அறிவித்தார். அதுதான் அதிமுகவிற்கு இன்று மிகப்பெரிய பின்னடைவாக உள்ளது. இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியை நம்பினால் அதிமுக அழிந்துவிடும். எனவே எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் பதவிக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு செங்கோட்டையன் அதிமுகவினுடைய தலைமைக்கு வந்தால் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன மற்ற அனைவரையும் அவர் ஒருங்கிணைத்து விடுவார், அல்லது அவர்களே வந்து சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று அனைத்து நிர்வாகிகளும் நம்புவதாக கூறப்படுகிறது. நன்றி.